ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம டிஎன் மீடியா வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஆறுகளை பற்றி பார்க்குறோம். அந்த மாதிரி இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு ஆறை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு நதி, ஒரு வற்றாத நதின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படி ஒரு முக்கியமான நதி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தென்கோடியில் பாயக்கூடிய ஒரு நதி தான் தாமிரபரணி ஆறை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணாமல் வாங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தாமிரபரணி அது எங்கே உருவாகுது அப்படின்னு பார்த்தோன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் பாபநாசத்துக்கு பக்கத்தில் ஒரு ஒரு சின்னதாக அருவியில் ஆரம்பித்து, அந்த அருவிக்கு பேரே வந்து பார்த்தோன்னா கல்யாண தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த அருவி மாதிரி ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு எழுபது மைல் டிராவல் பண்ணி தூத்துக்குடி மாவட்டத்தில் பழைய காலில் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா வங்கக்கடலில் வந்து சங்கமிக்குது. கிட்டத்தட்ட ஒரு எழுபது மைல் கிலோமீட்டர் வந்து அது வந்து பயணம் பண்ணுதுங்க. தாமிரபரணி வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி ஒட்டி அந்த மாவட்டங்களுக்கு முக்கியமான ஒரு நீர் ஆதாரம், ஒரு குடிநீர் ப்ளஸ் விவசாயம், இப்படி எல்லா விதத்துலேயுமே வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த நதி தான். இந்த மழை காலத்தில் மட்டும் கிடையாது, கோடை காலத்துலேயும் இது வந்து அந்த பகுதி மக்களுக்கு ஒரு குடிநீர் முக்கியமான ஒரு நதியாக வந்து திகழ்ந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த நதியில் பார்த்தீங்கன்னா ஏழு முக்கியமான அணைகள் இருக்குது. என்னென்ன அணைகள் அப்படின்னு பார்த்தோன்னா, நதியுண்ணி அணை, கண்டியன் கன்னடியன் அணை, அடுத்து அரியநாயகிபுரம் அணை, அடுத்து பார்த்தீங்கன்னா பழவூர் அணைக்கட்டு இருக்குது, அடுத்து சுத்தமல்லி அணைக்கட்டு இருக்குது, மருதூர் அணைக்கட்டு இருக்குது, ஸ்ரீவைகுண்டம், இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு ஏழு அணைக்கட்டுகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமான நதிகள், கிளை நதிகள் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆறுக்கு காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி, சிற்றாறு, மணிமுத்தாறு, பச்சையாறு அப்படின்னு சொல்லி முக்கியமான கிளையாறுகள்லாம் இருக்குது. இது டிராவல் பண்ணுறதுல முக்கியமான நகரங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அடுத்து அம்பாசமுத்திரம், அடுத்து விக்ரம விக் விக்ரம சிங்கபுரம், இந்த மாதிரி முக்கியமான ஒரு நகரங்கள் வழியாக என்ன பண்ணுதுன்னா டிராவல் பண்ணி போய் கடலில் வந்து கலக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி காலத்தில் ஒரு ஒரு புராணத்தில் வரும். அதாவது கமலாயத்தில், அதாவது இமயமலையில் கைலாயம்னு சொல்லுவாங்க, கமலாலயம்னு சொல்லிட்டேன். கைலாலயத்தில் வந்து சிவபெருமானுக்கு வந்து திருமணத்துக்காக இங்கே இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாமே வடக்கு நோக்கி போகும்போது நிலமானது ஒரு பக்கமாக வந்து உயரமாக தென் நோக்கி இருக்கக்கூடிய நிலமானது வந்து பேலன்ஸ் இல்லாமல் தூக்கிட்டு இருக்கிறத வந்து சரி பண்ணுறதுக்காக சிவன் அகத்திய முனிவரை போய் நீங்கள் வந்து தென்கொடி முனையில் போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ தான் வந்து நிலமானது சரிமா சரி சமமான இருக்கும், இல்லாட்டி ஒரு பக்கம் தாழ்ந்து ஒரு பக்கம் உயர்ந்தும் காணப்படும் அப்படின்னு சொல்லவும் அகத்தியர் வந்து என்ன பண்ணுறாருன்னா சிவபெருமானோட பேச்சை கேட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா தென்கோடி முனைக்கு வர்றாரு. ஆனால் அவருக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருந்தது. அதாவது நம்ம வந்து நம்மளுடைய சிவபெருமானை வந்து அவருடைய திருமணத்தை வந்து பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வந்து அவருக்கு இருந்திருக்கு. ஸோ அந்த பொதிகை மலையில வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து நிற்கும் போது அந்த பொதிகை மலையில சிவபெருமான் வந்து காட்சி அளித்த இடம் தான் வந்து அந்த பாபநாசம் கோயிலோட வரலாறு. ஸோ அந்த பொதிகை மலையில உருவாகி வரக்கூடிய ஒரு ஆறு தான் வந்து இந்த தாமிரபரணி ஆறு. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு ஸ்தலம் தான் இது. அது மட்டும் இல்லை, தாமிரபரணி ஒட்டி ஒரு அந்த காலத்தில் வந்து ஒரு நாகரிகம் இருந்ததற்கான சுவடுகள் கிடைச்சிருக்கு. ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆதிச்சநல்லூர் பகுதிகளில் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு பழைய மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள்லாம் கிடைச்சிருக்கு. அப்போ இந்த தாமிரபரணி ஒட்டி எப்படி வந்து கீழடி நாகரிகம் உருவானதோ வைகை ஒட்டி அந்த மாதிரி இந்த தாமிரபரணி ஒட்டி நாகரிகம் வந்து உருவாகி இருக்கு, தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கண்டெடுத்திருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நதி தான் தாமிரபரணி. தாமிரபரணிக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பெயர் பொருநை நதி அப்படின்னு சொல்லுவாங்க. பொருநை நதி அப்படின்னு சொல்லுவாங்க. பொருணை, அந்த பொருணை நதியை தன் பொருணை அப்படின்னு சொல்லுவாங்க. தன் பொருணை அப்படிங்கிறது தான் தாமிரபரணி அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பேச்சு வழக்கில் மாறி இருக்கு. புரியுதுங்களா? இப்படி ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா கிட்கிந்தா காண்டத்தில் கூட இந்த பொருணை நதி, இந்த பொதிகை மலையை பற்றி நம்மளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. முக்கியமான விஷயம் தாமிரபரணி ஆறை பற்றி நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. நாற்பத்தி ஓராவது பாடலில் நம்மளுக்கு வந்து கிட்கிந்தா காண்டத்தில் நம்மளுக்கு இந்த பா இந்த நதியை பற்றி நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க முக்கியமான ஒரு நதி தான். எப்படி வந்து கங்கை நதி வந்து வடக்குல முக்கியமான நதியோ அதே மாதிரி தெற்கு பகுதியில் நம்மளுக்கு காவேரி, தாமிரபரணி, வைகை இது மூணும் மிக முக்கியமான ஒரு நதி. அதில் இந்த தாமிரபரணிங்கிறது ரொம்ப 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 பழமையான ஒரு நதி. பொதிகை மலை ப்ளஸ் பார்த்தோன்னா இந்த தாமிரபரணி ஆறு, பொருணை நதி, இது வந்து பல இலக்கிய நூல்களில், பல சங்க இலக்கியங்களில், பல இலக்கியங்களில் இந்த நதியை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நதியை பற்றி தான் நம்ம இப்போ வந்து பார்த்துருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ பதிவில்.